என் பேர் வேலாய் வரியத்னம். நான் விஞ்ஞானங்குளம் கனகராங்குளம் பிரதேசம் vavuniya வடக்கு நெடுங்கேணி ஏரியாவை சேர்ந்தான். என்னுடைய காணி ரெண்டு ஏக்கர் காணியை ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அந்த காலத்தில் டிஎஸ்ஆர் பிரதேச செயலாளராக இருந்த பரந்தாமன் என்பவர் சண்முகம் சோமசுந்தரம் என்பவருக்கு மோசடி காணி பத்திரம் எழுதி கொடுத்து காணியை அவர் வசம் கொடுத்து விட்டார். அது சம்பந்தமாக நான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கனகராங்குளம் போலீஸ் போலீஸ் போலீசாருக்கு அறிவித்து இது வழக்கு வழக்கு சம்பந்தமாக வழக்கு கோர்ட்டில் பதினஞ்சு வருஷ வருடமாக இந்த வழக்கை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த வழக்கு சம்பந்தமாக இருபத்தி மூன்று பதிமூன்று அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த வழக்கு தீர்ப்பு தீர்ப்பை vavuniya உயர் நீதிமன்றம் தந்தது. எப்படி என்று சொன்னால், இந்த ரெண்டு பெற்ற உரு உறுதியை சரிபார்த்து அந்த காணியை உரியவர்களுக்கு ஒப்படைக்க சொல்லி நீதிபதி அவர்கள் கட்டளையிட்டார். இந்த வரைக்கும் அது சம்பந்தமாக நெடுங்கேணி பிரதேச செயலாளரோ இல்லை காணி உத்தியோகத்தரோ வடமாகாண காணி ஆள ஆணையாளரோ கடைசியாக ஆளுநர் திரு வேதநாயகம் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதவி ஏற்றவர். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு பத்தில் அவர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை கொண்டு வந்து கொடுத்தேன். இப்படி எங்கள் காணியை மோசடி செய்து தடுத்து வச்சிருக்கிறோம், இந்த காணியை எங்களுக்கு மீட்டு த தருமாறு கேட்டேன். அவர் உடனும் பார்த்துட்டு சொன்னார், பரந்தாமன் என்றவர் பல ஊழல் செய்தவர், நான் இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்த்து தரலாம் என்று கூறிவிட்டு கிட்டத்தட்ட பத்து மாசமாக நான் இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டும் யாழ்ப்பா யாழ்ப்பா vavuniya நெடு கனகராங்குளத்திலிருந்து ஆளுநர் அலுவலகத்துக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் வந்து போயிருக்கிறேன். ஒரு கால் வந்துட்டு போறது எவ்வளவு பணம் வேணும் என்று சாதாரணமாக யோசிச்சு பாருங்கள். அதாவது காலையில நாலு மணிக்கு கனகராங்குளத்தில் வெளிக்கிட்டால் தான் இங்கே எட்டு மணிக்கு வந்து சேரலாம். அப்படி வந்தும் கடைசியில பத்து மாசமா அந்த தகவலை கொண்ட அந்த ஆவணத்தை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, உம்முடைய ஆவணங்களை கொண்டு வா என்று சொல்லி நான் எண்பதாம் ஆண்டு எங்களுக்கு தந்த ஆவணம் நாலு இயர் பொமிட்டை காண்பிச்சேன். அவர் சொன்னால் இது இருக்கத்தக்கதாக எப்படி பரந்தாமன் இன்னொருத்தருக்கு ரெண்டு ஏக்கர் காணியை கொடுத்தார் என்று சொல்லிவிட்டு இந்த வரைக்கும் அந்த இது இது விதமாக மாகாண காணியாளரோ அல்லாட்டி தற்சமயம் ஆளுநராக இருக்கும் வேதநாயகம் ஐயாவோ எந்தவித நடவடிக்கையும் செய்யவில்லை. பத்து மாதம் இருபத்தி ஒன்பது நான் வந்த கடையை சொன்னால் இது கோர்ட்டில தான் தீர்க்க வேணும் என்றார். நான் அப்ப ஒரு கேள்வி கேட்டேன், ஐயா நீங்கள் பத்து மாசமா என்ன அலக்கழிச்சது, எனக்கு இவ்வளவு நட்டமா இருக்கு, நான் இவ்வளவு வேலை இழந்து நான் இங்கே வந்து எவ்வளவு பணத்தை இழந்து இழந்து என்று சொன்னேன். அவர் நீங்கள் கோர்ட்டில் தான் இதை போய் இந்த தீர்ப்பெடுக்கணும். கடைசியாக அதை இப்ப ஜனாதிபதி அவர்களுக்கும் ஒரு தபால் கொடுத்திருக்கிறேன், நேரே கையில கொண்டே கொடுத்தேன் ஜனாதிபதி ஜெயலலிதா. இப்பொழுது நாலாம் மாடியிலும் கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது புதிதாக ஒரு பிரான்ச் வந்து ஓபன் பண்ணி இருக்கிறேன். ஒரு ஒரு கிழமைக்குள்ள கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் பழைய போலீஸ் ஸ்டேஷன்ல இதന് அங்கேயும் நேரம் கொண்டே கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இதுக்கு அரசாங்க உத்தியோகத்தர் காரணம் என்னன்னு சொன்னால் இதை சாதாரண வேலை, அதாவது எங்கட மாமியார் காணி வித்தோட அது சொந்தமாக அது சம்பந்தமாக சம்மன் சோம என்ற அல்லாட்டி டிஎஸ் ஆபீஸில் எவ்வித ஆவணமும் இல்லை என்று தகவல் அறியும் சட்டம் மூலமாக கடிதமே தந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கத்தக்கதாக எப்படி இவர்கள் இந்த காணியை தடை செய்து வைக்கிறார்கள்? இதெல்லாம் சர்வாதிகாரமான ஒரு போக்கு. இப்பொழுது இப்பொழுது அரசாட்சி செய்கிற ஜனாதிபதி அவர்கள் இதை இதனை நேரடியாக தலையிட்டு இதுக்கு நேரடியாக ஒரு சரியான தீர்ப்பை வழங்குமாறு கேட்கிறேன். நான் மட்டும் பாதிக்கப்படவில்லை. நான் கிட்டத்தட்ட பதினாலு வருடமாக இந்த வழக்கை பேசிக் கொண்டு எனக்கு ஒன்றில் படிப்பறிவு இருக்கணும், இல்லாட்டி பணப்பலம் இருக்கணும். ரெண்டு இருந்த மட்டும் நான் இதை ஆட்டி படைச்சு கொண்டிருக்கிறேன். குற்றவாளியை தண்டிச்சே தீர வேணும். கிட்டத்தட்ட முன்னூறு மக்களுக்கு மேலே சொந்த காணிகள், சொந்த வீடுகள் இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல் இந்த போர்க்காலத்திற்கு பிறகு இவ்வளவு சீரழிவு, போர்க்காலத்தில் கூட இவ்வளவு சீரழிவு படவில்லை இந்த மக்கள். நாங்களும் தான் இவ்வளவு சீரழிவு படவில்லை. இப்ப இந்த போர் முடிந்த பின்புதான் இவர்களின் அத்துமீறல், அநியாயம், ஊழல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எது இது சம்பந்த புதிய புதிய வந்த நெடுங்கேணி டிஎஸ் அந்த அம்மாவுக்கு கூட போய் நேரே சொன்னேன். அவ எப்பவும் அரசாங்க உத்தியோகத்தர் தங்களை அடுத்தவனை குற்றவாளி என்று காட்டி கொடுக்க மாட்டார்கள். இது உண்மை. இது நான் சாதாரண ஒரு மனிதன் சொல்லுகிறேன். நான் பணத்துக்காக பதவிக்காக சொல்லல. உண்மை நிலைமை என்னன்னு சொன்னால், இன்றைக்கு யாழ் பிரதேசம், அதாவது இந்த தமிழ் பிரதேசத்தில் ஒரு ஒரு அரச உத்தியோகத்தன் களவு செய்தால் அது அதே பதவியில டிபார்ட்மெண்ட்ல இருக்க எவனுமே அதை காட்டி கொடுக்க மாட்டான். ஏனென்று சொன்னால் பெரும்பாலும் எல்லாருமே நூற்றுக்கு எண்பது வீதமானவர்கள் லஞ்சம் தான் வாங்குகிறார்கள் என்ற உண்மை. இந்த மாகாண காணியாளரே காணியை வந்து நேரடியாக பார்த்து சுற்றி சுற்றவர உள்ள ஊர் மக்களை கேட்டு யாற்ற காணி வல்லிபுரம் சகாதரன் காணி என்று சொல்லியும் மக்கள் சொல்லியும் எந்தவித முடிவும் தீர்ப்பும் இல்லாமல் இந்த பிரச்சனை நின்று கொண்டிருக்கு. இப்படியான ஒரு வதப்பை ஏழை மக்களை வதக்க கூடாது. ஏதும் நல்ல நடக்கணும் என்று சொன்னால் இதுக்கு அரச அரச உத்தியோகத்தரோ ஆளுநரோ இல்லாட்டி காணி ஆளரோ இதுக்காவது தலை வணங்கி இந்த பிரச்சனையை முடிக்க பார்க்க வேணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு எந்தவித முடிவும் எடுக்க முடியாத ஆண்டவன் தான் முடிவெடுக்கணும்.
காணி சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தினார்.